Varahi ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான ஒரு பதிகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசு பெருமானும் ஞான சம்பந்தரும் பாரதம் முழுதும் நடந்தே சென்று சைவ சமயத்தை பரப்பி வரும் வேளையிலே திருவீழலையில் தங்கி அங்கு ஏற்பட்ட பஞ்சத்தை போக்க நினைத்தார்கள். இருவரும் திருவீழிமிழலையில் தங்கி அங்கு உள்ள பெருமானை தினமும் வேண்டி படிக்காசு பெற்று அன்னதானம் செய்து வந்தார்கள். சம்பந்தர் பெற்ற காசு குற்றமுடையதாக இருப்பதை அறிந்து அக்குற்றம் நீங்க பாடி அருளிய பதிகம் இது. இதை பக்தியுடன் ஓதி உயர் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற்றவர்கள் பலர். விவசாயம், தொழில் லாபம் பெருக இப்பதிகம் துணை புரியும். பாருங்கள், இனி அப்பதிகத்தை பற்றி பார்க்கலாம். வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, இறைவர் ஆயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே, செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே, நீரு பூசு நீர் ஏறதேறு நீர் கூறும் மிழலையீர் வேறும் அருளுமே, காமன் வேவவோர் தூமக்கண்ணி நீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே, பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே, மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே, அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கு மிழலையீர் கரக்கை தவிர்மினே, அயனும் ஆளுமாய் உயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே, பரிகொள் தலையினார் அறிவதருகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே, காழி மாநகர் வாலி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. தினமும் இப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றி கிடைக்கும். தொழில் விவசாயம் லாபம் பெருகும். நன்றி, வணக்கம்.